இந்த ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கிளாரிட்டி, அதாவது ஒரு விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். எதை பத்தின விளக்கங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமீப காலமாக எங்களுக்கு நிறைய வாட்ஸ்அப்லையும் ஃபோன் கால்ஸ்லையும் வந்த ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், வாட்டிகனுடைய தலைவர், அதாவது பார்ப்பரசர், ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லி ரெண்டு முக்கியமான விஷயத்தை அவர் பேசியிருக்கிறாருன்னு வந்தது. அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேதாகமத்துக்கு மாற்றாக பைபிள் வந்து ரொம்ப பழசாயிருச்சு, இதுக்கு மேல பைபிளை யூஸ் பண்ண தேவையில்லை, நம்ம புது புக்கை எழுத வேண்டிய காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக நாங்கள் இந்த வாட்டிகன் பத்தின நியூஸ் வரும் பொழுது அதிகப்படியாக கவனத்தோடு கூட கையாள விரும்புகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரியதான ஒரு தலைவரை குறித்து நாம் பார்க்கிறோம். உலகத்தையே நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு போஸ்டிங்ல இருக்கக்கூடியவர். அவர் எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அது உலகத்தையே பாதிக்கக்கூடிய அளவுக்கு அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும்போது அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் வெரி இம்பார்ட்டன்ட். அதனால அவர் பேசியிருக்கிறாரா இல்லையாங்கிறதையே நம்ம பார்க்கணும். ஏன்னா நாங்களே ஒரு சில வருஷங்களுக்கு முன்பாக, நான் சொல்றது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்பாக அவர் பேசினதாக வந்த ஒரு தகவலை எடுத்து நாங்கள் பேச போக அது தவறாக போய்விட்டது. அவர் அப்படி இப்படி பேசவே இல்லைன்னு அதுக்கு பிறகு நான் சில வருஷங்களுக்கு பிறகுதான் அது எனக்கு தெரிய வந்துச்சு, அது ஒரு ஃபேக் நியூஸ் என்று. அதனாலேயே பல நேரங்களில் வத்திக்கன் தலைவர் சொல்லக்கூடியதை இமிடியேட்டாக நாங்கள் வந்து பண்றதில்லை. நிறைய பேர் வந்துட்டு நீங்க இதை பத்தி ஒண்ணுமே சொல்லலையே, இது உண்மைதானா சொல்லுங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டாங்க. அதுல ஒண்ணு என்னன்னா, இந்த பைபிளை மாத்தி எழுதுற விஷயம், இது 100% ஃபேக் நியூஸ். அவர் அப்படி ஒன்று சொல்லவே இல்லை. பல நேரங்களில் வத்திக்கன் தலைவர் சொன்னதாக பல விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும். தயவு செய்து நீங்கள் அதை நம்பாதிருங்கள். அதுக்கு உடனடியாக நீங்க போய் என்ன செய்யலாம் பார்க்கலாம். வாட்டிகன் நியூஸ்னே இருக்கு, அவங்களுடைய அஃபிஷியல் வெப்பேஜே இருக்கு, நீங்க அதுல போய் பார்க்க முடியும் அவர் சொல்லியிருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற சில விஷயங்கள். சில விஷயங்கள் அவர் சொன்னது இருக்குது. எது அப்படின்னு கேட்டீங்க சொன்னா, சமீபத்துல இப்போ அவர் ஓரின சேர்க்கைக்கு பிள்ளைகளை குறித்து ஒரு போதனையை பத்தி அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது உங்க பிள்ளைகள் வந்து ஓரின சேர்க்கை உடையவர்களாக இருந்தார், அவர்களை கண்டிக்க வேண்டாம், அவங்கள வந்து நீங்க கொஞ்சம் பார்த்து நடத்துங்க அப்படின்னு சொன்னதாக நம்ம நியூஸ் வந்துச்சு, பார்த்தோம். அது பல பிரபலமான பத்திரிகைகள், இண்டிபெண்டன்ட் நியூஸ் போன்ற பல யூகேல நம்பர் 1 நியூ பத்திரிகை அதெல்லாம் கூட வந்திருக்கு. அது உண்மைதான். ஆனா அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அந்த பிள்ளைகளை கண்டிக்க வேண்டாம், அதை வந்து அவங்கள வந்து நீங்க அதுக்குள்ள நடத்துங்க, அன்பா நடத்துங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதை நாம எப்படி கையாளணும் அப்படின்னு சொன்னா, இதை கண்டிப்பாக கண்டிக்கணும். பிள்ளை வந்து தவறான முடிவு எடுக்குது, அதை எப்படி நம்ம வந்து கண்டிக்காம இருக்க முடியும்? நம்ம மாதிரி நாடுகள்ல ஒரு பையன் ஒரு பொண்ணை விரும்பி கல்யாணம் பண்ணாலே கண்டிக்கிறாங்க பெற்றோர். நாங்க சொல்றதை நீ கேட்காம நீ எப்படி செய்வ, அதுதான் நம்முடைய கலாச்சாரம், அதான் சரி. அப்படி இருக்கும்போது ஒரு ஆண் ஒரு ஆணையோ ஒரு பெண் ஒரு பெண்ணையோ திருமணம் செய்வதற்கு முயற்சி எடுக்கும்போது நீங்க கண்டிக்க கூடாதுன்னு சொன்னா இது அபத்தம், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது.